ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் செய்யும் தொழில் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களை அதிக அளவில் ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மூலிகை பொடி. இது எப்படி செய்கிறது, இது எப்படி முறையாக பிரயோகப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நெ நிறையா பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி நாங்கள் வந்து தொழில் பண்ணிகிட்ருக்குறோம், நாங்கள் இந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறோம், கடை வச்சுருக்கிறோம். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே போட்டியெலாம் நெ நிறையா இருக்குது சாமி, வாடிக்கையாளர்களே வந்துட்டு அதிக அளவில் வரமாட்டேங்கிறாங்க, வரவங்க எல்லாமே பூராமே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் போயிடுறாங்க, எங்களுக்கு வந்து எங்களுக்கு வேண்டாத நபர்கள் வந்து எங்களுக்கு தேவையில்லாத ஒரு சில வேலைகள் செய்து கட்டு போட்டு வச்சுருக்காங்க சாமி இப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நிறையா பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த மூலிகை பொடியை வந்து முறையாக செய்து பிரயோகப்படுத்திட்டு வர்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அதீத வாடிக்கையாளர்களை வந்து ஈர்த்து கொடுக்கும். சரிங்களா? ரெண்டாவது வந்து எதனாவது உங்களுக்கு வேண்டாத நபர்கள் எதனாவது வந்துட்டு தொழில் முடக்கம், தொழில் முடக்கக்கட்டு அந்த மாதிரி ஏதாவது போட்டிருந்தாலுமே அது வந்து என்னாகுன்னு கேட்டிங்கன்னா உடனுக்குடனே முறுவாடாயிரும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான கை மேலே பலன் தரக்கூடிய மூலிகை பொடி தான் இது. இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி வந்து இது நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அமாவாசை நாள் அன்றைக்கி வந்து காலையில் வந்து சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே இப்போ சொல்லக்கூடிய மூலிகையெல்லாம் நீங்கள் முறையாக சேகரிச்சுக்கணும். முறையாக சாபம் போக்கி முறையாக சேகரிச்சுக்கணும். என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து சிறுகுறிஞ்சான் மூலிகை, கொய்யா இலை, நாயுருவி, நிலாவரை, மருதம்பட்டை, திரிபலா, ஆவாரம்பூ, சீந்தில் கொடி, மூக்கிரண்டை, கருஞ்சீரகம், நித்திய கல்யாணி பூவினுடைய சாறு, மருதாணி இலை, தொட்டால் சினுங்கி மூலிகை, கட்டுக்கொடி மூலிகையினுடைய இது இலை, நிலவேம்பு, மலைவேம்பு, சிவனார் வேம்பு, நல்வேம்பு. சரிங்களா? இது கூடயே வந்து அமுக்கரா கிழங்கு, நாவல் மரத்தினுடைய விதை, இதெல்லாத்தையும் நீங்கள் முறையாக சேகரித்து இதை வந்து நல்லா வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா பொடி பண்ணிக்கிறீங்க. வெயில் படாத இடத்துல நிழலில் வச்சு நல்லா உலர்த்தி இதை வந்து நல்லா இதை வந்து நல்லா சூரணம் மாதிரி செய்து இதை வந்து ஒரு ஆனைக்கண் பட்டை சட்டிக்குள்ளே வச்சு அதற்கு மேலே பச்சை வர்ண பட்டு துணி வச்சு பட்டு நூலால் நல்லா சுற்றி கட்டிக்கணும். பட்டு நூலால் சுற்றி கட்டி ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கிறீங்க. நீங்கள் முதல்ல தலை வாழை இலை விரித்து அதற்கு மேலே பச்சரிசி மாவு கூட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சி இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வந்து இந்த ஆனைக்கண் பட்டை சட்டியை வச்சுட்டு முறையாக அதற்கு இதை சுற்றி வந்து முக்கோண வடிவில் காராம்பசு நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு இதற்குண்டான படையலெல்லாம் போட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி காலை மாலைன்னு சொல்லி இரு நேரம் எப்போ வரைக்கும் கேட்டிங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து முறையாக செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி வரைக்கும் பௌர்ணமி அன்றைக்கி ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு முறையாக அந்த மூலிகை பொடியை எடுத்து வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது என்ன பண்ண கேட்டிங்கன்னா, நீங்கள் இப்போ ஒரு கடை வச்சுருக்கிறீங்க இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் எதனா தொழில் வியாபாரம் பண்ணுறீங்க, வெளியே போய் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் இப்போ வந்து கடை வச்சுருக்கீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பாத்திரத்தில் சுத்தமான தண்ணி, சரிங்களா, சுத்தமான தண்ணி, அது கூட சிறிதளவு மஞ்சள், அது கூட சிறிதளவு இந்த மூலிகை பொடியை போட்டு நீங்கள் முறையாக வந்து காலையில் காலையில் வந்து நீங்கள் அந்த கடையை வந்து நீங்கள் கடையோ அலுவலகமோ எதனாவது ஒன்று அதை வந்து திறக்கும்போது நல்லா சுத்தமாக கூட்டி விட்டுட்டு முறையாக அந்த இடத்துல நல்லா தெளித்து விட்டுறணும். தெளித்து விட்டுட்டு நல்லா வந்து வாசனை மிகுந்த பத்தி சாம்பிராணி காட்டிக்கணும். சரிங்களா? வாசனை மிகுந்த பத்தி சாம்பிராணி காட்டிட்டு நீங்கள் முறையாக வந்து உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தெல்லாம் வேண்டிட்டு வியாபாரத்தை தொடங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அற்புதமான வாடிக்கையாளர்களை வந்து ஈர்த்து கொடுக்கும். அதிக அதிகப்படியான வாடிக்கையாளர் ஈர்த்து கொடுக்கும். இப்போ நீங்கள் வெளியே போய் எதனாவது வந்துட்டு நீங்கள் இப்படியான தொழில் அப்படின்னு வியாபாரம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருந்ததுன்னா இந்த பொடியோட வந்து சிறிதளவு வந்து சுத்தமான கொம்பு தேன் அதை வந்து சிறிதளவு கலந்து உங்களுடைய நெத்தியில் வந்து நீங்கள் முறையாக திலகம் மாதிரி இட்டுட்டு போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் போகிற அந்த வியாபாரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அதிகப்படியான வியாபாரம் வந்து உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான கை மேலே பலன் தரக்கூடிய பிரயோக முறை இது. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.